Praise Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களை பார்த்து சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, நீங்கள் பலம் கொண்டு திடமனதாக இருங்கள், அவர்களுக்கு பயப்படவும் திகைக்கவும் வேண்டாம் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமீன். உங்களை பார்த்து தான் சொல்கிறாரு. என் மகனே, என் மகளே, பயப்படாத. யாரோ ஒருத்தரை குறித்து பயப்படுற, வேலை செய்கிற இடத்துல உன்னை பயப்படுத்துகிறாங்களா? பிஸ்னஸ் செய்கிற இடத்துல மற்றவங்க உங்களை பயன்படுத்துகிறாங்களா? நீங்கள் வசிக்கிற இடத்துல உனக்கு விரோதமாக எழும்பி பயமுறுத்துகிறாங்களா? ஆண்டவர் சொல்கிறாரு, என் மகளே, என் மகனே, நீ பயப்படாத, திகையாதன்னு ஆண்டவர் சொல்கிறாரு. திடமனதாக இருக்கணும். கர்த்தரை மிஞ்சி யார் உங்களை தொட முடியும்? யாராவது ஏதாவது செஞ்சிட முடியுமா? நான் உனக்கு துணையாக இருக்கேன். இந்த வானத்தையும் பூமியும் உண்டாக்கின நான் துணையாக இருக்கேன். நீ பயப்படாத. இந்த மனிதர்களை குறித்து, இந்த சூழ்நிலைகளை குறித்து, உனக்கு விரோதமாக எழும்பியிருக்கிற ஆட்களை எல்லாம் குறித்து நீ பயப்படாதன்னு ஆண்டவர் சொல்கிறாரு. உங்களை பார்த்து தான் சொல்கிறாரு. கோலியாத் என்ற பெரிய ராட்சதன் எல்லாரும் கண்டு பயந்தாங்க. ஆனால் சிறுவனாகிய தாவீது மட்டும் பயப்படவே இல்லை. ஏன் தெரியுமா? கர்த்தர் என் கூட இருக்கார், அதனால நான் பயப்பட மாட்டேன்னு தைரியமா வந்து எதிர்த்து நின்றான். ஆண்டவர் கூட இருந்தா ராட்சதனை பார்த்து கூட நீங்க பயப்பட மாட்டீங்க. அதனால நீங்க பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கன்னு ஆண்டவர் சொல்றாரு. எதுக்கு பயப்படுறீங்க? நீங்க பயப்படுற மாதிரி கர்த்தர் விட மாட்டார். யாரும் உங்களுக்கு விரோதமா தீமை செய்ய முடியாது, உங்களை அழிக்கவும் முடியாது. தாவீதுக்கு முன்னால கோலியாத் விழுந்து தான் போனான், இல்லாமல் தான் போனான்னு வேதம் சொல்லுது. நீங்களும் தைரியமா இருங்க. ஆண்டவர் உங்களுக்கு ஜெயம் கொடுத்து நடத்துவார். விசுவாசிங்க, விசுவாசத்தோடு வார்த்தையை அறிக்கையிடுங்க. மறுபடியும் சொல்றேன், விசுவாசத்தோடு வார்த்தையை அறிக்கையிடுங்க. ஆண்டவர் உங்களுக்கு ஜெயத்தை தருவார். ஆமென். God bless you.